வணக்கம், ஜெய்ஹிந்த். Operation Sindoor two point two மகிழ்ச்சியான செய்தி நிறைய இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. என்னுடைய பல நாள் கனவெல்லாம் இன்றைக்கி நிறைவேறிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாகிஸ்தான் நேற்று இந்திய நகரங்கள் மீது டார்கெட் பண்ணது அது ஒன்று ரெண்டு கிடையாது, மொத்தம் பதினஞ்சு நகரங்கள். அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பட்டான்கோட், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர், பட்டிண்டா, சண்டிகர், நல், பலோதில், உத்ராலை, புஜ். கிட்டத்தட்ட மூணு மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள், மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய நகரங்களை இவங்க ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் வைத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு அட்வென்ச்சரில் ஈடுபட்டாங்க. இவங்க யூஸ் பண்ண பிஎல் ஃபிஃப்டீன், இவங்க யூஸ் பண்ண சைனீஸ் ட்ரோன்ஸ், இவங்க த துருக்கியோட ட்ரோனை கூட யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற செய்தி வருது, ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. கம்ப்ளீட்டாக நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட ப்ரெஸ் ப்ரீஃபிங்கில் வெளியுறவு செயலர் மிஸ்திரி அவர்கள், கர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள் மற்றும் விங் கமாண்டர் சிங் மூணு பேரும் ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. நான் கள நிலவரத்தையும் அவங்க சொல்கிறதையும் கோரிலேட் பண்ணி சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். Integrated counter unmanned aerial security இது கிரிட். இந்த கிரிட் அப்படின்றது சென்சர்ஸ் இருக்கும், சென்சர்ஸ்க்கு அப்புறம் டேட்டா ஃபியூஷன் கமாண்ட் சென்டர் இருக்கும், அதன் பிறகு நெட்வொர்க் அண்ட் கம்யூனிகேஷன் இருக்கும், அப்புறம் எஃபெக்டிவ்னஸ் எப்படி அதை சுட்டு வீழ்த்துறதுன்னு. ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான சிஸ்டம். இதோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸில் நான் போக விரும்பல, இதை பற்றி தனியாக நான் ஒரு கட்டுரை எழுதுறேன், அதை படிங்க விருப்பம் இருக்கவங்க. பட் ஒரு காம்ப்ளெக்ஸான சிஸ்டம், இஸ்ரேல் கூட சில இடங்களில் பயங்கரமாக திணறுவாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு கிரிட்டை வச்சு ஒரு ஏவுகணை கூட இவங்க யூஸ் பண்ண சீன ஏவுகணை, இவங்களோட ஏவுகணை, ட்ரோன்ஸு மற்றும் இவங்க துருக்கியிட்டிருந்து வாங்கினது எதுவுமே இந்தியாவுடைய ஒரு உயிர்கிட்ட வந்து ஒரு வீட்டுக்கிட்டேயோ இல்லை ஒரு பில்டிங் கிட்டேயோ வந்து வெடிக்கல. அதற்கு பதிலடியாக தான் இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நகரங்களை நம்ம வந்து டார்கெட் பண்ணோம். அவங்க நகரங்களில் கிட்டத்தட்ட பன்னெண்டு நகரங்கள் நம்ம டார்கெட் பண்ணோம். அது எது எது அப்படின்றத நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தோம். இருந்தாலும் ஒரு தடவை நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல அவங்க வர்க்கத்தை வர்த்தக தலைநகரான கராச்சி, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சோர் அப்படின்ற ஒரு மியான்வாலா கலி, பாவல்பூர், வால்டன் கண்டோன்மெண்ட், லாகூர், குர்ஜன்வாலா, அட்டோக், rawalpindi, சாலிவால் மற்றும் இஸ்லாமாபாத் தலைநகரம். தலைநகரத்தில் இவங்களுடைய செக்ரட்டேரியட் பார்லிமெண்ட் இருக்க இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா செஞ்சிருக்கு. அங்கே பில்டிங் பற்றி எரிஞ்சதை பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனலில் பாருங்கள். இப்போது இந்த வீடியோக்கு நடுவில் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த சேனல்ஸோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் எல்லா வீடியோஸையும் நம்ம யூடியூப்பில் போட முடியாது.
இப்போ இந்தியாவுடைய பிரீஃபிங் ரொம்ப ரொம்ப தெளிவு. இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது பாகிஸ்தான். பஹல்காமில் நடத்தப்பட்ட ஒரு கோழைத்தனமான தாக்குதல். அதற்கு பதிலடி நாங்கள் தீவிரவாதிகள் மேலே கை வச்சோம். நீங்கள் அதை மீறி வரம்பு மீறி எங்களுடைய மக்கள் சீக்கியர்களை குறிப்பாக குறி வச்சு, அதே மாதிரி ஜம்மு ரஜோரி பகுதியில் மேல் மலைப்பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை குறி வச்சு நடத்தப்பட்ட தாக்குதல். பதினைந்து உயிர்களை பலி கொடுத்துருக்கோம், மூணு குழந்தைகள், ஐந்து பெண்களை உட்பட. அதன் பிறகு எல்ஓசி முழுக்க இவங்க பண்ண ஃபயரிங், பிறகு இவங்க நம்மளுடைய பதினைந்து நகரங்களை தாக்கிறதுக்கான அசீம் முனீர் அந்த முட்டாள் போட்ட பிளான். இதற்கு பதிலடி தான் இன்னைக்கு இந்த பன்னெண்டு நகரங்களை india குறி வச்சு தாக்கியிருக்கு. இருபத்தி ஆறு யூஏவிஸ், அதாவது ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் வருது அன்அஃபிஷியலாக. நீங்கள் முப்பதுன்னு வச்சா கூட ஒரு நகரத்துக்கு மூணு. ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் மட்டும்தான் காமிச்சிருக்கோம் பாகிஸ்தானுக்கு. இது ஃபுல் அட்டாக் கிடையாது. என்னென்ன சிஸ்டம்ஸ்ன்னு நம்ம இது நாள் வரைக்கும் சைனா எல்லாத்தையும் எடுத்து டிக்டாக் வீடியோ போட்டு நம்ம கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரும், சைனா அப்படி சைனா அப்படி சைனா அப்படின்ட்டு. நம்ம சொல்றது கிடையாது, வெறும் செய்யறது மட்டும்தான். சொல்லாமல் செய்யறது தான் இந்தியாவோட ஸ்டைல். இதோடைய டீட்டெயில்ஸில் நான் உள்ளே போக விரும்பலை, ஏன்னா இன்னும் கான்ஃபிடென்ஷியலான சிஸ்டம்ஸ் நிறையா இருக்குது. இப்போ இந்த இடத்துல லாகூரோட ஏர் டிஃபென்ஸ் ஹெச்கியூ நைன் மற்றும் ஹெச்கியூ சிக்ஸ்டீன் இந்த சைனீஸ் வெப்பன்ஸ் அவங்க வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க. ஒரு யூனிட்டோட காஸ்ட் கிட்டத்தட்ட மூணு மில்லியன் டாலர். லாகூர் நகரத்தை காப்பாத்துறதுக்கு, ஏன்னா எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லாகூர் தான். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்க ஜம்முல இருந்து. லாகூரை இனிமேல் இவங்க நினைச்சா காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நம்மளுடைய போர் விமானங்கள் நினைச்சா, நம்மளோட ட்ரோன் நினைச்சா எந்த இடத்த வேணாலும் நம்மளால தாக்க முடியும். ஏன்னா லாகூரோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கம்ப்ளீட்லியா india அடிச்சு உடச்சிருக்கு. அங்கே ஒண்ணுமே கிடையாது. அதுல இருந்த ஒரு ஐந்து அதிகாரிகளும் கொல்லப்பட்டிருக்காங்க, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய பீரங்கி மற்றும் ஆர்ட்லரி பி மற்றும் ஸ்மால் ஆர்ம்ஸ் தாக்குதல், இதையும் india கடுமையான முறையில் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இதுல கிட்டத்தட்ட இருபது பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்தி வருது. கடுமையான ரிட்டாலியேஷனை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ மிஸ்திரி அவர்கள் சில முக்கியமான பாயிண்ட்ஸை சொல்றாரு, அதை நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ மகிழ்ச்சி செய்தி ஒன்று, நிறைய செய்திகள் இருக்கு, பட் நம்ம ஒன்று ஒன்றா போவோம். மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றது நமக்கு ஐசி எயிட் ஒன் ஃபோர், இதை நம்ம யாருமே மறந்துக்க மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பர் மாதம் நம்மளுடைய விமானத்தை கடத்தி எடுத்துகிட்டு போய் ரெண்டாயிரம் உலகமே அந்த மில்லியன் நியூ இயர் கொண்டாடும் போது இந்தியாவை சோகத்தில் ஆழ்த்தி எவ்வளோ ஒரு கொடூரமான பாதக செயலை செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும். அதன் பிறகுதான் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்ட மசூத் அசாரை நம்ம விடுவிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இதை மாஸ்டர் மைண்டாக இதை நின்று செஞ்சது மசூத் அசாரோடைய தம்பி ராஃப் அசார், ஜெய்ஷ் முகமதோடைய தலைவன் மசூத் அசாரோட தம்பி ராஃப் அசார். ராஃப் அசார் நம்மளுடைய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த பண்ண படுவாத செயலுக்கு இருபத்தி ஆறு வருடம் கழித்து india இப்போ பழி வாங்கியிருக்குது. இஸ்ரேலுக்கு நம்ம எந்த விதத்திலையும் சளைத்தவர்கள் கிடையாது அப்படின்றதான் திரும்பவும் சொல்றேன். ராஃப் அசார் இந்த வீட்டில் தான் இவ்வளோ செக்யூரிட்டி, பாகிஸ்தான் செக்யூரிட்டி போட்டோம். அவனோட ஜன்னலில் போய் நம்ம ஒரு ட்ரோன் வெடிச்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோ வெடி மருந்து அங்கே வெடிக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸோட ரீச் என்ன அப்படின்றத பாகிஸ்தான் உணர்ந்துக்கணும். இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் சப்போர்ட்டர்ஸ்க்கும் நான் இதை தான் சொல்றேன். நீங்க இஸ்ரேலை கம்பேர் பண்ணிக்கிட்டு india ஒன்றும் பண்ணாது, india ஒன்றும் பண்ணாதுன்னு நினைச்சீங்கன்னா சைனாக்கும் இதே மெசேஜ் தான். பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு எதிராக இப்போ ஒரு போஸ்ட் கூட வர்றது கிடையாது. Congrats India, congrats security forces. Rauf Azhar கொல்லப்பட்டு விட்டான். இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு முக்கியமான நல்ல செய்திக்கு வருவோம். இங்க இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்கள் நிறைய பேர் I am sorry Pakistan, I am sorry பாகிஸ்தான்னு அவங்க அவனுங்க இங்க வந்து கிரிக்கெட் விளையாடும் போது ட்ரெண்ட் விட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு பேட் நியூஸ் என்னன்னா, ராவல்பிந்தியில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஸ்டேடியம், இதுல தான் அவங்களுடைய பாகிஸ்தான் சூப்பர் லீக்னு சொல்லக்கூடிய அந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட், இப்போ ஐபிஎல் மாதிரி அங்கே பிஎஸ்எல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்தியாவோட ஒரு ட்ரோன் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய விஐபி கேலரியை தாக்கி அந்த ஸ்டேடியத்தில் ஒரு ஒரு பகுதியே டோட்டலாக டேமேஜ் ஆகி அந்த ஸ்டேடியத்தை மூடி மேட்சை கேன்சல் பண்ணி இப்போ கராச்சியில் நடக்க வேண்டிய இந்த ராவல்பிந்தியில் நடக்க வேண்டிய மேட்ச் எல்லாத்தையுமே இப்போ கராச்சிக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ கிரிக்கெட் வீரர்கள், பாகிஸ்தானோட கிரிக்கெட் டீம் யாருமே இனிமேல் சேஃபாக இருக்க முடியாது. இந்தியாவை இங்கே இருக்கக்கூடிய மக்களை கொன்ன எவனுமே, அவங்க கிரிக்கெட் டீமாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டாக அவங்கள வாஷ் அவுட் பண்ணக்கூடியதான் இந்தியாவோட இந்த அக்னி பாதையாக இருக்கும். சிந்தூர் அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா பேர் வைக்கல. கிரிக்கெட் ரசிகர்கள் I am sorry சொன்னவங்க இன்னும் பிஎஸ்எல் முடிகிற வரைக்கும் திரும்ப நீங்கள் I am சாரின்னு ட்வீட் போடுங்க. மூணாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். மூணாவது நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிமூணு நகரங்களை நம்ம குறி வச்சு நம்ம தாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதில் ரெண்டு முக்கியமான மிலிட்ரி டார்கெட்ஸ் இருக்கு. ஒன்று, இந்த ஹெச்கியூ நைன் வச்சுக்கிட்டு இருந்த அந்த வாண்டன் நேவல் பேஸ் லாகூர்ல. ரெண்டாவது, பாகிஸ்தானே சொல்ல தயங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட் ராவல்பிந்தியில. நல்லா கவனிச்சிங்க, ராவல்பிந்தியில தான் அசீம் முனீர் இருக்கான், அவனோட ஆர்மி ஹெட் குவார்டருமே இருக்குது. ஸோ நிச்சயமா இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது என்ன ஏதுன்றதை அரசாங்கம் வெளியில சொல்லும்போது நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒரே ஒரு வார்த்தையில தான் சொல்லியிருக்காரு, எங்க பொறுமையை இதுக்கு மேல சோதிச்சிங்கன்னா உங்க நாடே இருக்காது, உண்டு இல்லாம பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. ரொம்ப கிளியர் கட்டான இது. இப்போ இஸ்லாமாபாத்ல இந்த பாராளுமன்றத்துக்கு அருகில போய் நம்ம வந்து ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தி அதை பத்தி எறியறதை பார்க்கும்போது ரெண்டாயிரம் ஆண்டு இவங்க நம்ம பாராளுமன்றத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் டிசம்பர் பதிமூணு, அதுக்கும் இப்ப பதிலடி இருக்கு. எதையுமே india மறுக்காது. ஒரு நல்ல லீடர்ஷிப், ஒரு உறுதியான ராணுவம், என்னைக்கா இருந்தாலும் தட்டி தூக்குவோம். அதுவும் இப்ப நடந்திருக்கு. நாலாவது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன். பாகிஸ்தானுடைய எம்பி பாராளுமன்றத்துல கதறி அழுது, கையெடுத்து கதறி அழுது, இந்தியாட்ட இருந்து பாகிஸ்தானை இந்த நாட்டை எப்படியாவது காப்பாத்துங்க, எங்களால முடியலன்னு சொல்லி கதறி அழக்கூடிய நிலைமை வந்திருக்கு.
இதே ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்மளுடைய பெண்கள் விதவைகளாகி, அம்மாக்கள் மகன்களை தொலைச்சு, அக்காக்கள் தங்கச்சிகள் அண்ணன் தம்பியை தொலைச்சு எப்படி கதறி இருப்பார்னு யோசிங்க. இன்னைக்கு அவன் நாட்டோட எம்பி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உட்காந்து கதறிட்டு இருக்கான். இதுதான் புது இந்தியா, இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய, நம்ம கௌரவப்பட வேண்டிய, பெருமைப்பட வேண்டிய இந்தியா. இப்போ எம்இஏ பிரீஃபிங்ல சில முக்கியமான பாயிண்ட்ஸை திரு மிஸ்ரி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நாங்க எஸ்கலேட் பண்ணல, இதை முதல்ல எஸ்கலேட் பண்ணது பாகிஸ்தான் தான். எங்க நகரங்கள் மேல குறி வச்சதுனால நாங்க பதிலுக்கு அவங்க நகரங்கள் மேல குறி வச்சோம். எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டமை, குறிப்பா இவங்களுடைய ஒரு மிசைல் பொற்கோவிலை நோக்கி போச்சு. இருபத்தைந்து வருடமா நல்லா கவனிச்சீங்கன்னா பொற்கோவில் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா காலிஸ்தான் ஆதரவு அப்படின்ற அந்த பாயிண்ட்ல இவங்க அந்த கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முறை பொற்கோவிலை தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலிஸ்தானி ஈனங்கட்ட நாய்கள் எல்லாம் அந்த கோவில் எவ்வளோ பெரிய ஒரு பெருமை வாய்ந்தது, சீக்கியர்களுடைய நம்பிக்கைக்கு உண்டான உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சீக்கிய நண்பர்களுடைய ஒரு பொற்கோவில், அவங்க அதை தாக்க நினைக்கிறவங்க கூட கூட்டு சேர்ந்து வேலை செய்றீங்க. இனி காலிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய அரை சதவீத ஆதாரம் கூட ஆதரவு கூட இனிமே பஞ்சாப்ல இருக்காது, உலகத்துல எங்கேயுமே இருக்காது. இதே சீக்கிய மக்கள் இவங்களை செருப்பால் அடிக்கலைன்னா நீங்க கனடா இதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க, இது நடக்க தான் போகுது. இப்போ இந்த பதினா இவங்க பாகிஸ்தான் கணக்குப்படி இருபத்தி ஆறு ட்ரோன் தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது முப்பதுக்கும் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிறு மிஸ்திரி அவர்கள் சில முக்கியமான பாயிண்ட்ஸை சொல்றாரு. டிஆர்எஃப் அப்படின்ற அமைப்பு இதை செஞ்சதா அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஒத்துக்கிட்டாங்க, இருபத்தி மூணாம் தேதி மார் தட்டினாங்க. பாகிஸ்தான் ஐநா பாதுகாப்பு சபையில இந்தியா டிஆர்எஃப்னு சொல்லி ஐநா சபை குறிப்புல இருந்து நீக்கணும்னு சொல்லி எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க? கேள்வி நம்பர் ஒன். ஒசாமா பின் லேடன் கடைசியா எங்க போய் ஒளிஞ்சான்? கேள்வி நம்பர் டூ. உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல்ல பாகிஸ்தானி ஃபுட் பிரிண்ட் இருக்கா இல்லையா? அமெரிக்கால ஆரம்பிச்சு ஐரோப்பால ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியா வரைக்கும் எல்லா இடத்துலையுமே எங்க பயங்கரவாதம் இருக்கோ அங்க பாகிஸ்தானோட முத்திரை அப்படின்றது தெளிவா இருக்கு. இங்க தீவிரவாதிகளுக்கு ராணுவ மரியாதை, அரசு மரியாதை, போலீஸ் செரிமோனியல் வச்ச ராணுவ ஆசிரியர்கள் போட்டோவை தூக்கி போட்டு காமிச்சார். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு ஸ்டேட் ஃபியூனரல் கொடுக்கக்கூடிய ஒரே கேடுகட்ட நாடு அப்படின்னா அது பாகிஸ்தானை தான் இருக்க முடியுன்றத வெளிச்சம் போட்டு நம்ம காமிச்சிருக்காங்க. இப்போ சில பல்ட்டிகளும் அடிச்சுட்டு இருக்காங்க. இந்த பல்ட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில நேத்து காலையில குளோபல் டைம்ஸ் ஐந்து போர் விமானங்களை, இந்திய விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருக்கு. அதுக்கு பயன்படுத்தினது வந்து சைனாவுடைய விமானம் ஜேஎஃப் செவன்டீன் மற்றும் ஜே டென். குளோபல் டைம்ஸ் இங்க இருக்கக்கூடிய ஹிந்து பத்திரிக்கை அந்த நியூஸ் அப்படியே, இது இவங்க இங்க இருக்கிறாங்களா இல்லை சைனால இருக்காங்களான்னு தெரியல, அந்த நியூஸ் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணாங்க. அதுக்கு வந்து மறுப்பறிவிக்கை அந்த நியூஸை எக்ஸ்தலத்துல பதிவிடும் போது கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனா இருக்கு. அந்த நியூஸுக்கு மறுப்பு தெரிவிக்கும் போது, மன்னிப்பு தெரிவிக்கும் போது பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனா இல்லை. ஸோ இந்த லெவல்ல இருக்கக்கூடிய குளோபல் டைம்ஸ் சீன ஊடகங்கள் இப்போ டக்குன்னு என்ன சாயங்காலம் என்ன பல்ட்டி அடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, not familiar, Pakistan நான் சைனாவுடைய ஆயுதங்களை யூஸ் பண்ணாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது, அதை நம்ம பாகிஸ்தான்கிட்ட தான் கேட்கணும், எங்களால் உறுதியாக சொல்ல முடியாதுன்ட்டு. சைனாக்கு சைனாவுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த நாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க. ஷாங்காய் பாருங்க எப்படி இருக்கு, பீஜிங் பாருங்க, நல்ல மக்கள், நல்ல நகரம், நம்மளோட சுத்தமான நகரம், பத்து வருடம் நம்மளோட முன்னேற்றமாக இருக்கக்கூடிய நகரம். ஆனால் சீனாவுடைய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நம்ம என்ன பா பார்க்கணும் அப்படின்றது இருக்குது. இவங்க காலையில் நேற்று காலையில் பேசினதை இன்னைக்கு காலையில் மாற்றி பேசுகிறாங்க. நேற்று காலையில் மார்த்தட்டி எங்கள் விமானங்கள் தான் பாகிஸ்தான் யூஸ் பண்ணாங்க பாருங்க அப்படின்ட்டு. சீனாவுடைய ஆயுதங்கள் இனிமேல் சந்தி சிரிக்க போது. தாய்வானுடைய இராணுவ அதிகாரிகள், மிக முக்கியமான இராணுவ அதிகாரிகள் மிலிட்ரி அப்சர்வர்ஸாக இந்தியாவில் இருப்பாங்க. இதை நான் அஃபிஷியலாக என்னால் சொல்ல முடியாது, பட் ஒரு யூகத்தில் சொல்கிறேன். ஏன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆயுதங்கள் எல்லாமே இதை வச்சு தான் அங்கே தாய்வானை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே இனி இதை பற்றி யோசிப்பாங்க. இப்போ நடுவில் இம்போர்ட்டட் ப்ரொஃபஸர் யூனிஸும் சகாக்களும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து நவீன ஆயுதங்களை வாங்குறோம் சைனாட்டிருந்து, இந்தியாவை வெட்டுவோம், இது பண்ணுவோம், ஏழு ஸ்டேட்ஸை பிரிச்சிருவோம் கிரிச்சிருவோன்ட்டு. இந்த முட்டாள்களுக்கு இப்போ நல்லா தெரியுது. பங்களாதேஷ்ல இருந்து ஜீரோ கமெண்ட்ஸ் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி எந்த கமெண்ட்டுமே இல்லை. பங்களாதேஷ் அரசு அதிகாரிகள், அந்த ஜிகாதிகள், மாணவர்கள், ஜமாத்து எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வாயை திறக்கல. india கொடுத்த அடியில் இது பாகிஸ்தானுக்கே இந்த நிலைமைனா பங்களாதேஷ் என்ன ஆகும் அப்படின்றத பார்க்குறோம். நூறுக்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் இராணுவ அமைச்சருடைய இது. இதில் மிக முக்கியமான வெற்றி அப்படின்றது நமக்கு இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த விமான தா கடத்த கடத்தல், அந்த விமான கடத்தலில் சம்பந்தப்பட்ட Rauf Azhar I C eight one four யாருமே மறந்துருக்க மாட்டோம். இதே ரவுஃப் அசார் தான் டேனியல் பேர்ல் அப்படின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகையாளரை கழுத்தை வெட்ட வெட்ட துடி துடிச்சோ குடிச்சு ஒரு பப்ளிக் இதில் டிவியில் போட்டு காணொலியில் போட்டு ஃபோட்டோ போட்டவன் இவன் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கான். இனி வரக்கூடிய காலங்களில் இவனுங்க தலைவனுங்க, இவனுங்க பயங்கரவாதிகள், இது இங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் எதுவுமே இருக்காது. india இப்போ எடுத்திருக்கிறது அக்னிபாத்தை. Operation two point Sindoor two point O தொடரும். இன்னைக்கு நைட்டு மீண்டும் பாகிஸ்தான் ஏதாவது ஒரு விதத்தில் வாலாட்டினாங்க, இது பண்ணாங்கன்னா, நான் மூணு நாளைக்கு முன்னாடியே சொன்னேன், இந்த தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், இந்திய நகரங்கள் மீது பாகிஸ்தான் கை வச்சா கராச்சி, லாகூர்லாம் பற்றி ஏறும்ட்டு. இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை மீறி பாகிஸ்தான் இன்னைக்கு ஏதாவது இவங்க வம்பளக்கணும், நைட் ஏதாவது ஒரு பெரிய தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா கராச்சி, லாகூர், இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி இந்த நாலு நகரங்களும் பற்றி எரியலைன்னா நாளைக்கு நம்ம காலையில் இதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெயன்.